விருந்தினராக வந்திருக்கும் விஜயலட்சுமி மேடம் அவர்களுக்கும், நவீன் சார் அவர்களுக்கும், நாதன் சார் அவர்களுக்கும் மற்றும் இந்த வந்திருக்கும் பேரண்ட்ஸ் அவர்களுக்கும், குழந்தைகள் அனைவரையும், லீடர்ஸ் அனைவரையும் இந்த விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். கடந்த 25 வருடமாக இந்த மகிழா மிலன் வந்து செஞ்சுட்டு இருக்குங்க. இப்போ வந்துட்டு இந்த பிள்ளைங்களுக்கு நாங்கள் அதிக நாள் நாங்கள் முயற்சி எடுத்துன்னு இருக்கோம். பசங்களுக்கு வந்துட்டு ஃபீஸ் கட்டணும், புக்ஸ் கொடுக்கணும், நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு இன்னும் ஃபீஸ்க்கு நாங்கள் ரெடி பண்ணின்னு இருக்கிறோம். ஆனால் இப்போ வந்து முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைங்களுக்கு புக்ஸு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த விழாவில் வந்து தயவுசெய்து குழந்தைங்க வந்து கொஞ்சம் கோஆப்ரேஷன் கொடுங்க, பேரண்ட்ஸை கொஞ்சம் கோஆப்ரேஷன் கொடுங்க. சீக்கிரமாக முடிச்சிடலாங்க. சரிங்க.
இங்க பாரு, இங்க பாருமா.
புக்ஸ் கொடுக்குற ஆர்சிபி வின் ஆயிடுச்சு. என்ன சந்தோஷம். இப்ப வரீங்க பாத்தீங்களா, உங்க சந்தோஷம் எப்படி வெளிப்படுதுன்னு தெரியுது. சரி, எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வின் ஆகுறாங்க? சரி, கொடுக்கணும் ஸ்போர்ட்ஸ், கரெக்டா? கரெக்டா? ஓகே. ஸ்போர்ட்ஸ்ல நம்ம நல்ல ஒரு கிரிக்கெட் பிளேயரா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? பிராக்டிஸ் பண்ணணும். சரி, நல்லா படிக்கணும். ரெண்டும் ரொம்ப முக்கியம். Physical activity, mental activity. Okay. கடவுள் நம்ம எல்லாருக்குமே நல்ல உடலை கொடுத்திருக்கிறாரு, பிசிக்க கொடுத்திருக்கிறாரு, நல்ல மைண்டையும் கொடுத்திருக்கிறாரு. ஓகே. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, நமக்கு எது சந்தோஷமா இருக்குதோ, எது இன்ட்ரெஸ்ட தருதோ அதை மட்டும்தான் படிக்கிறோம். இப்ப ஆர்சிபிய படிக்கிறோம், இந்தியாவுடைய பிரசிடென்ட்ட தெரியல. ஆனா அப்படி இருக்கக்கூடாது. நம்ம எப்படி இருக்கணும்? எல்லாத்துலயும் பெஸ்டா இருக்கணும். நம்ம பெஸ்டா இருக்கிறதுக்கு மகிழா மிலன் இந்த வருஷம் நம்ம எல்லாருக்கும் என்ன கொடுக்குறாங்க? ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா?
ஏன் தெரியுங்களா? ஏன் தெரியுங்களா உங்களுக்கு புக்ஸ் கொடுக்குறாங்க? நாளைக்கு நீங்க நம்முடைய இந்திய தேசத்துல ஒரு பிரசிடென்ட் ஆகவும், ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆகவும், ஒரு இன்ஜினியர் ஆகவும், ஒரு டாக்டர் ஆகவும், ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸை எடுத்து ஒரு பைலட் ஆகவும் நீங்க மாறி நிக்கணுன்றதுக்காக. ஓகே, அப்போ இத்தனை பேர் உங்களை என்ன பண்றாங்க? என்கரேஜ் பண்றாங்க. நீங்க ஒரே ஒரு வேலை செய்யணும். என்ன பண்ணணும்? படிக்கணும். படிப்பீங்களா? எத்தனை பேர் ப்ராமிஸ் பண்றீங்க? Good, God bless you. தொடர்ந்து நீங்க மென்டல் எபிலிட்டிலையும் பிசிக்கல் எபிலிட்டிலையும் நீங்க வளரணும். அதுக்கு எப்பவுமே மகிழா மிலன் உங்களுக்கு துணையா இருக்கும். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ப்ரேயர் பண்ணலாமா? அன்பு நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்லதொரு மாலை நேரத்திற்கு, மத்தியான வேளைக்கு உமக்கு நாங்கள் நன்றி படைக்கின்றோம். ஆண்டவர் தாமே இந்த உலகத்தில் சிறு பிள்ளைகளை படைத்து அவர்களை ஈவாக, பொக்கிஷமாக, வரமாக மனுக்குலத்திற்கு நீர் தருகின்றீர். இந்த சிறு பிள்ளைகளை பராமரிப்பதிலும் அவர்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பான சூழலை உருவாக்கி தருவதிலும் அவர்கள் ஞானத்தில் சிறந்த மனிதர்களாக வளர்ந்து வருவதற்கு மனுக்குலத்திற்கு ஒரு பெரிய கடமையை கொடுத்திருக்கின்றீர். கடமைகளை உணர்ந்த மகிழா மிலனாக இந்த ஆண்டு இங்கே கூடி வந்திருக்கின்ற அத்தனை சிறு பிள்ளைகளுக்கும் புத்தகங்களை கொடுத்து அந்த புத்தகங்களின் மூலமாக அவர்கள் ஞானத்திலும் பலத்திலும் ஆரோக்கியத்திலும் நல் அறிவிலும் வளர்ந்து வருவதற்கு எடுத்திருக்கின்ற இந்த புதிய முயற்சிக்கு நாங்கள் நன்றி படைக்கின்றோம். எவை ஒன்றை உண்மையுடன் நல்லதொரு எதிர்பார்ப்புக்காக, நல்லதொரு எதிர்காலத்திற்காக நாங்கள் செய்து வரும் பொழுது அதற்கான பலனையும் அதற்கான கனிகளையும் ஆண்டவர் நீர் தருகின்றீர். இந்த சிறு பிள்ளைகள் அனைவருமே கூட அனைத்து ஆற்றலும் தாலந்துகளும் ஞானத்தில் நிறைந்திருக்கின்ற இந்த பிள்ளைகள் வருகின்ற நாட்களில் இந்த KGF area வட்டாரத்தின் மிக உன்னதமான பிள்ளைகளாக புதிய புதிய இலக்குகளை எட்டி புதிய சாதனைகளை செய்து வருவதற்கு எப்பொழுதும் மகிழா மிலன் இவர்களுக்கு உறுதுணையாக நின்று செயல்படும் என்பதற்காக இது ஒரு நல்ல முயற்சி. இந்த முயற்சிக்கு கை கொடுத்திருக்கின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கு நாங்கள் நன்றி படைக்கின்றோம். ஆண்டவர் தாமே இந்த நிகழ்வை நீர் ஆசிர்வதித்தருளும். இது அநேகருக்கு ஆசிர்வாதமாக இருக்க நீர் எடுத்து நடத்தியருள ஆண்டவராகிய கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல ஆண்டவரே, ஆமென்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த மகிழாமலனுடைய இந்த புத்தகம் வழங்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு வருகை வரவேற்பதோடு எங்களை அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்துள்ள டாக்டர் விஜயலட்சுமி அவர்களையும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செயல்பட இரவும் போன அரும்பாடுபட்ட திருமிகு நவீன் சந்திரகுமார் சார் அவர்களையும் திருமிகு சகோதரர் நாதசா அவர்களையும் மற்றும் Reverend Beena Priyadarshini KCD CSI KGF area chairperson அவர்களையும் வரவேற்பதோடு ஒரு சில நிமிடங்கள் இந்த மகிழா மன்றத்தை பற்றி பேச ஆசைப்படுகின்றேன். கடந்த 25 ஆண்டு காலமாக கோலார் தங்கவயலை 1200 பெண்களை ஒன்றிணைத்து பெண்களுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் வறியவர்களுக்காகவும் உதவி தேவைப்படுவதற்காக தொடர்ந்து பல இன்னல்கள் வந்தாலும் தடைகளை நாம் மீறி இந்த மக்களுக்காக உதவி செய்து வருகின்றோம். இந்த அமைப்பானது அரசியலுக்கு அப்பாற்பட்ட அமைப்பு. எந்த அரசியல் கட்சியை சார்ந்ததில் அரசியல் தலைவர்களும் இன்வைட் பண்ணதே கிடையாது. மக்களுக்காக மக்களுக்காக மக்களோடு சேர்ந்து செய்வார்கள். நாங்கள் தலைவர் கிடையாது. மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு தொண்டர்கள். கோலார் தங்கவயலை பார்த்த போனால் இன்னைக்கு 3 கோடி ரூபாய் டிசிசி பேங்க் லோன் வாங்கி கொடுத்துருக்கிறோம். வருஷத்துக்கு 25 லட்சம் ரூபாய் ஆர்எம்கே லோன் வாங்கி கொடுத்துருக்கோம். 40-50 லட்ச ரூபாய் வந்து மகிழா லோன் வாங்கி கொடுத்துருக்கோம். இங்கே இருக்கிறவங்க எங்கள் லீடர்ஸ் தான். இவங்க தான் அதுக்கு பேக் போன். நான் கிடையாது. அவங்களாம் நான் இல்லை, நான் இல்லைன்னா நீங்கள் இல்லை. மக்களுக்காக செய்யறதுக்காக இவங்கெல்லாம் வந்து எந்த ஒரு பேமெண்ட் இல்லாமல் தன்னலம் கருதாக ராம பக்கத்தில் உழைக்கிறாங்க. இந்த நோட் புக் நைட் 9 மணி வச்சு காலையில் 6 மணிக்கு வந்தாங்க. 6 மணி 12 மணிக்கு பேக் பண்ணாங்க. அதுக்காக முயற்சி பண்ணுறது சொன்னீங்களா நவீன் சார், நாதர் சார் பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டாங்க மக்களுக்காக செய்யறதுக்காக. இவங்கெல்லாம் மண்ணின் மைந்தர்கள். கோலார் தங்கவயலை பிறந்து வளர்ந்து எங்கேயோ செட்டில் ஆகுறா ஒன்றிணைத்து 173 பசங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த ஃபீஸ் லேட் ஆகுறதுனால தான் அட்லீஸ்ட் நோட் புக் கொடுக்கலாம்ன்றதுக்காக தான் இந்த சிறிய நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணிக்கிறோம். இதுக்காக பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டோம். இன்னும் தொடர்ந்து செய்வோம், மக்களுக்காக செய்வோம். தாமதம் அதிகமாகி போச்சு. நாங்கள் கோலார் தங்கவயலில் போர் போட்டு கொடுத்துக்கிறோம், டாய்லெட் கட்டி கொடுத்துக்கிறோம், நோட் புக் கொடுத்துக்கிறோம், லோன் கொடுத்துக்கிறோம், விதவைகளுக்கு உதவி பண்ணியிருக்கிறோம், முதியோருக்கு உதவி பண்ணிக்கிறோம், மெடிக்கல் பண்ணிக்கிறோம். பல்வேறு உதவிகள் தொடர்ந்து செய்வோம். நாங்கள் இருக்க வரை நிச்சயமாக செய்வோம். எனக்கு அடுத்தது இவங்களாம் செய்வாங்க. வந்துக்கிறீங்க, உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. அமைதியாக இருந்து இந்த நோட் புக் இன்னும் 5 நிமிஷத்தில் நோட் புக் வழங்குவாங்க. கோஆப்ரேட் பண்ணுங்க. தயவுசெய்து கேட்டு குடிக்க நன்றி, வணக்கம்.
My dear children, we all have to அமைதியா இருக்கணும்.
ஓகே, உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா மகிழா மிலன் ட்ரஸ்ட் இந்த மாதிரி குழந்தைங்களை என்கரேஜ் பண்றது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கெல்லாம் எங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களோ அந்த இடத்துல நான் இருந்தேன். ஆனா அந்த காலத்துல எங்களுக்காக உதவி பண்ண யாருமே இல்லை. அந்த விஷயத்துல you all should thank நம்ம மகிழா மிலன் ட்ரஸ்ட். எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய கை தட்டுங்க. ஓகே, இப்போ வந்து நான் வந்து நானும் உங்களை போல வளர்ந்த பொண்ணு தான். இந்த ஊர்ல இருந்து நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்கேன். அதனால என்னால எவ்வளோ கொஞ்சம் உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. ஒரு என்னுடைய வாழ்க்கையில நடந்ததை தான் நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ண போறேன். அதாவது நமக்கு கேஜிஎஃப்ல பிறந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் எஜுகேஷன் is a must. என்னத்துக்கு எஜுகேஷன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட்னா, உங்களுக்கு எல்லாரும் பெரிய குழந்தைங்க இருக்கிறாங்கன்ற தைரியத்துல நான் இதை சொல்றேன். டாக்டர் அம்பேத்கர் சொன்னாரு, எல்லாருக்கும் தெரியுமா யாரு டாக்டர் அம்பேத்கர்? தெரியுமா இல்லையா? தெரியும். அவர் சொன்னாரு, நீ படிச்சியன்னா you will be very bold, அப்படின்னா தைரியமா இருப்ப, ஒன்னா வாழலாம். அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னா உன்னுடைய ரைட்ஸ் எதுன்னு நீ சண்டை போடலாம். ஏன்னா நமக்கெல்லாம் அந்த ரைட்ஸ் கொடுக்கறதில்ல. ஆனா நீ படிச்சியன்னா அந்த தைரியம் வரும் உனக்கு, என்னுடைய ரைட்ஸை நான் கேட்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு குழந்தையும் இங்க தைரியமா படிச்சு வரணும்னு தான் என்னுடைய ஆசை. இதை வந்து நீங்க எப்படி முன்னால எடுத்துட்டு போவீங்கன்னா, எல்லாரும் ஒரு கனவு இருக்கணும் உங்களுக்கெல்லாம். அதுக்கு பேர் தான் அம்பிஷன். யாருக்குன்னா ஒரு கனவு இருக்கா? கனவு இருக்காப்பா? என்னப்பா கனவு உனக்கு? You want to become a doctor? Engineer. Ah, very good. நீங்க என்ன சொல்லுங்கம்மா, வேற யாருக்கு என்ன ஆகணும்னு கனவு கண்டிருக்கீங்க?
Police, very good. Police, okay. Oh, very good, very good. சரி, இது ஓகே. எல்லாரும் டாக்டரா வரணும், இல்லை போலீஸா வரணும், அதெல்லாம் சரி. ஆனா அதை எப்படி நீங்க முன்னால எடுத்துட்டு போவீங்க? இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து உங்க எல்லாரோட ஒரு டேலண்ட் இருக்கு. எல்லாரும் ஒருத்தர் வந்து ஸ்போர்ட்ஸ்ல இருப்பாங்க, சில பேர் படிப்புல இருப்பாங்க. ஆனா வந்து நீங்க வந்து உங்களையே நம்பணும். நம்பணும்னா அதுதான் தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை இருந்தா தான் நீங்க அதுக்கு முன்னாடி போக முடியும்.
Next. Clap your hands, children. Stop பண்ணிடலாங்களா? கொடுக்கறது இல்லாமா? செல்வி, பேரண்ட்ஸ் பின்னாடி அனுப்பு. ஸ்டாப் பண்ண சொல்றாங்க. Third standard. அங்க போய் அப்படி அப்படி இது பண்ணுங்க. அவங்கள அங்க அனுப்ப. ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் நீங்க பேரண்ட்ஸ் உள்ளே சேர்த்துக்க கூடாது. யாரெல்லாம் வாங்கியாச்சோ அவங்க எல்லாம் வெளியே போங்க. உங்க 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 சில்ட்ரன் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா வாங்கிட்டு வெளியே போயிடுங்க. ஐ செகண்ட் டைம் சில்ட்ரன், நீங்க பொய் சொல்லக்கூடாது.
இருப்பேன் உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் உயிர் இருந்தால் என்றும் விழித்திருப்பேன். காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று.
Thank you.
ஆரம்பிக்கலாங்களா?
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.